நண்பர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு கனவு இருக்கும் இல்லையா? அந்த இலக்கை எப்படி அடையிறதுன்னு நாம் தேடிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு பையனோட ஒரு கதை தான் இது. சென்னையில் உள்ள ஒரு தெருவில் மார்கழி மாசத்தில் காதுல சங்கீத வாசம் வீசிக்கொண்டே இருந்தது. நம்ம கார்த்திக் கையில் புத்தம் புதிய ஒரு வயலினோட நிற்கிறான். அவனோட ஒரே லட்சியம், மியூசிக் அகாடமி மேடையில் ஒரு கச்சேரி பண்ண வேண்டும். ஆனால் அந்த அகாடமிக்கு போகிற வழியே அவனுக்கு தெரியலை. குழம்பி போய் நின்னப்போ ஒரு ஆலமரத்து நிழல்ல ஒரு பெரியவரை பார்த்தான். பார்த்தாலே தெரிஞ்சது அவர் ஒரு பெரிய சங்கீத மேதைன்னு. பயபக்தியோட அவர்கிட்ட போய், ஐயா, அகாடமிக்கு வழி என்னன்னு கேட்டான். அந்த பெரியவர் அவனையே உத்து பார்த்து அவன் கையில் இருந்த வயலினையும் பார்த்தார். அப்புறம் மெதுவாக சொன்னார், தம்பி, நேராக போனால் அகாடமியோட வாசல் வரும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, அந்த வாசல் உன்னை கட்டடத்துக்குள்ளே மட்டும்தான் கூட்டிட்டு போகும். கார்த்திக் புரியாமல் பார்க்க பெரியவர் தொடர்ந்தார், ஆனால் அந்த அகாடமியோட மேடைக்கு உன்னை கூட்டிட்டு போகிற உண்மையான வழி எது தெரியுமா? அது உன் கையில் இருக்கிற இந்த வயலினும் நீ தினமும் கொடுக்க போகிற இடைவிடாத முயற்சியும் தான். எந்த துறையாக இருந்தாலும் சரி, வெற்றிங்கிற மேடைக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் செய்யக்கூடிய தினசரி பயிற்சி மட்டும்தான். நம்ம மனம் ஒரு வகையான தசை. தசைக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுக்கும்போது தான் அது வலிமையானதாக மாறுவது போல, தொடர்ந்து விடாமுயற்சியோடு ஒரு செயலை செய்யும்போது தான் அது அதிக வலிமையுடையதாக மாறுகிறது. தொடர்ந்து பயிற்சி செய்வோம், வலிமை மிக்கவர்களாக மாறிவிடுவோம்.